புனிதர் ரோஸ் வெனேரினி. இவர் 17ஆம் நூற்றாண்டில் இத்தாலியின் பெண்கள் மற்றும் சிறுமிகளின் கல்வியில் முன்னோடியும் வெனேரினி சமய ஆசிரியர்கள் எனும் ரோமன் கத்தோலிக்க பெண்கள் மறைப்பணி அமைப்பின் நிறுவனரும் ஆவார். 1656ஆம் ஆண்டு மத்திய இத்தாலியின் அன்றைய திருத்தந்தையர் மாநிலமான லாசியோ பிராந்தியத்தில் உள்ள விடர்போ என்னும் பண்டைய நகரில் இவரின் தந்தை ஹோஃப்ரிடோ ஒரு மருத்துவர் ஆவார். ரோம் நகரில் தமது மருத்துவ கல்வி நிறைவு செய்த இவர் விடர்போ நகரின் பிரசித்தி பெற்ற மருத்துவமனை ஒன்றில் பணியாற்றினார். தமது மருத்துவ பணிகளால் புகழ்பெற்ற அவர் நகரின் பழமையான குடும்பம் ஒன்றின் பெண்ணான மார்சியா சம்செட்டி என்பவரை மணந்தார். இவர்களுக்கு பிறந்த 4 குழந்தைகளில் ரோஸ் வெனேரினி மூன்றாமவர் ஆவார். இவரது வாழ்க்கை சரிதம் எழுதிய வரலாற்று ஆசிரியர் அருள் தந்தை ஹிரலோமோ ஆண்ட்ரூசி அவர்களின் கூற்றின்படி வெனேரினி தமது 20 வயதில் திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டதாகவும், ஆனால் சிறிதே காலத்தில் இவருக்கு நிச்சயம் செய்திருந்த வாழ்க்கை துணை மரித்து போனதாகவும் எழுதியிருந்தார். அந்த ஆண்டின் இலையுதிர் காலத்தில் தமது தந்தையின் அறிவுறுத்தலின்படி புனித கேத்ரின் டொமினிக்கன் துறவு மடத்தில் வெனேரினி இணைந்தார். ஆனால் சில மாத காலத்திலே இவரது தந்தைக்கு நேர்ந்த அகால மரணம் இவரை தமது தாயாரை கவனிப்பதற்காக திரும்பி போக வைத்தது. இவரது சகோதரர் டொமினிக்கோ தமது 27வது வயதிலே மரித்து போனார். துக்கம் தாங்காத இவர்களது தாயாரும் சிறிது காலத்திலே மரித்தார். வெனேரினியின் சகோதரி மரியா மடலேனா திருமணமாகி போனார். வீட்டில் இவரும் இவரது சகோதரி ஒரேசியோ ஆகிய இருவர் மட்டுமே இருந்தனர். வெனேரினி அக்கம் பக்கத்து பெண்களையும் சிறுமிகளையும் ஒன்று கூட்டி குழுவாக ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பித்தார். டொமினிக்கன் துறவிகளுடனான முதல் தொடர்பின் பின்னர் இயேசு சபையினரின் வழிகாட்டுதலின் பேரில் புனித லயோலா இன்னாசியாரின் ஆன்மீக வழிகளை பின்பற்ற முடிவு செய்தார். ஏதாவது ஒரு பள்ளியில் ஜெபம் தியானம் செய்யும் அருட்கனியாக அல்லது இவ்வுலகில் ஒரு ஆசிரியாக வாழவே தாம் அழைக்கப்பட்டிருப்பதாக ரோஸ் நம்பினார். 1685ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் நாளன்று விடர்போ ஆயர் கர்தினால் உர்பனோ சக்செட்டி அவர்களின் ஒப்புதலுடன் ஜெரோலாமா மற்றும் போர்சியா ஆகிய இரண்டு நண்பர்களின் துணையுடன் தமது தந்தையின் வீட்டை விட்டு வெளியேறிய ரோஸ் ஏழை கிறிஸ்தவ பெண்களுக்கான தமது முதல் பள்ளியை இத்தாலியில் நிறுவினார். ஆரம்ப கட்டங்கள் இவருக்கு எளிதாகவே இல்லை. 1692 முதல் 1694ஆம் ஆண்டு வரையான காலத்தில் மாண்டெஃபியாஸ்கோன் என்ற நகரிலும் ஃபோல்செனா ஏரியை சுற்றிலுள்ள கிராமங்களிலும் 10 பள்ளிகளை தொடங்கினார். கல்வியின் மதிப்பு மற்றும் கல்வி பெண் பிள்ளைகளுக்கு அவசியம் பற்றின விழிப்புணர்வுகளை மக்களிடையே ரோஸ் உண்டாக்கினார். ஆசிரியர்களை பயிற்றுவித்தார். பள்ளிக்கூடங்களை ஒருங்கிணைத்தார். இவரின் புகழ் பரவவே ரோம் உள்ளிட்ட இத்தாலியின் பிற பாகங்களில் இருந்தும் பள்ளிகளை ஒருங்கிணைப்பதற்காக இவருக்கு அழைப்புகள் குவிந்தன. ரோஸ் வெனேரினி ரோம் நகரில் உள்ள சேன் மார்க்கோ பேராலய சமூகத்தில் 1728ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி மரித்தார். அதுவரை இவர் தொடங்கி ஒருங்கிணைத்த பள்ளிகளின் எண்ணிக்கை 40க்கு மேற்பட்டதாகும். புனித ரோஸ் வெனேரினி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.